விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்சய திருதியை இன்னைக்கு என்ன பொருள் வாங்குறது சிறப்புனாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம்னா அஞ்சாம் இடம்ங்க. அஞ்சாம் அதிபதி குரு பகவான்ங்க. அப்ப குரு பகவானுக்கு உண்டான இந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி குருவுக்கு உண்டானது கொண்டக்கடலைங்க. இந்த கொண்டக்கடலை வாங்கி தானம் பண்ற வாங்கி நீங்க வீட்டுல சமைச்சு சாப்பிடுறது சிறப்புங்க. அப்ப குருவுக்கு உண்டானது அப்படின்னா இந்த எல்லோ சஃபயருங்க. எல்லோ சஃபயர் வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம குருவுக்கு உண்டான உலோகம் அப்படின்னா தங்கம்ங்க. வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க தங்கம் வாங்கிக்கலாங்க. தங்கம் வாங்க முடியலன்னா கவலைப்படாதீங்க. நம்ம எல்லோ கலர்ல ஒரு சாரியும் இந்த மாதிரி கொண்டக்கடலை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிறதும் நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. அப்புறம் ஆறாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரச்சனையே சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கு செவ்வாயோட வீடா உங்க ராசி அதிபதியோட வீடாவே வந்துருதுங்க. அப்ப நம்ம இந்த செவ்வாய்க்கு உண்டான பொருளை வாங்கி டொனேட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்குங்க. செவ்வாய்க்கு உண்டானதுன்னா இந்த சிவப்பு கலர்ல ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி தானம் பண்றது, செவ்வாய்க்கு உண்டானது வந்து பாத்தீங்கன்னா செம்புங்க, செம்பு பாத்திரத்தை வாங்கி தானம் பண்றதும், செவ்வாய்க்கு உண்டான துவரை தானம் பண்றதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும்.